அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. Today collection வந்து நம்ம நியூ ஸ்டைலில் வந்து Stainless Steel Parat collection தாங்க கொண்டு வந்துக்கிறேங்க. த்ரீ சைஸில் வந்து பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் ஒன்று வந்து சைஸ் ஒன்று வந்து இரநூத்தி தொண்ணூறு கிராமுங்க. வித்து வந்து பதினொ பத்தரை இன்ச்சு வித்து கொண்டதுங்க. அகலம் வந்து நம்ம டேப் வச்சு அளந்தோம்னா பத்தரை இன்ச்சு வருங்க. உங்களுக்கு என்ன சைஸு வித்தில் தேவைப்படுதோ அந்த சைஸுக்கூட வாங்கிக்கலாங்க. த்ரீ பீஸில் நம்ம காம்போ ஆஃபர் கூட கொடுக்கலாங்க. சிங்கிள் பீஸு கூட மூணு பீஸு நாலு பீஸு வேணால் கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. செகண்ட் ஒன் வந்து முந்நூற்றி முப்பது கிராமுங்க, பதினொன்றரை இன்ச்சுங்க வித்து. தேர்ட் ஒன் வந்து நானூறு கிராம் வெயிட்டு, பன்னெண்டரை இன்ச்சு வித்துங்க. நம்ம கோயில் திருவிழா திருவிழா டைமில் யூஸ் பண்ணலாம். மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் தேங்காய் பழமெல்லாம் வச்சு நம்ம கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மல்டி யூசேஜ் பராத் கலெக்ஷன் தாங்க. ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது.